அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வைகுண்ட ஏகாதசி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. அந்த வைகுண்ட ஏகாதசியில் நீங்கள் இந்த ஒரு இந்த ஒரு விதையை வச்சு நீங்கள் பெருமாளை வழிபடுறது மூலமாக உங்களோட கடன் தொல்லைகள் அனைத்தும் நீங்கி செல்வ வளம் கொளிக்குங்க. வீட்டில் சந்தோஷம் பெருகுங்க. நீங்கள் என்ன கேட்டாலும் பெருமாள் நடத்தி தருவாருங்க. சொர்க்க வாசல் திறக்கிற நேரம், அதோட வரலாறு, இதை பற்றி நம்ம நம்ம பார்க்கலாம் வாங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. வைகுண்ட ஏகாதசி வைகுண்ட ஏகாதசியோட வரலாறு முத நம்ம தெரிஞ்சுக்கிறலாங்க. தேவர்களையும் முனிவர்களையும் முரண்ண அரக்கன் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்திட்டே இருந்திருக்காங்க. அப்போ தேவர்களும் முனிவர்களும் மகாவிஷ்ணு கிட்ட போயிட்டு அதை முறையிட்டிருக்காங்க. விஷ்ணுவை இப்படி எங்களை ரொம்ப இந்த முரண்ற அரக்கன் வந்துட்டு கொடுமைப்படுத்துகிறான், அதுக்கான வழியை நீங்கள் தான் சொல்லணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு மகாவிஷ்ணு வந்து முரண்ற அரக்கனோட போரிட்டு வெற்றி பெறாருங்க. வெற்றி முடிந்தவுடன் மகாவிஷ்ணு வந்து ஒரு குகையில் போயிட்டு ஓய்வு எடுத்துட்டு இருக்காருங்க. ஓய்வு எடுத்துட்டு இருக்கிறப்ப அந்த முரண்ற அரக்கன் வந்து மகாவிஷ்ணுவை கொல்ல ட்ரை பண்ணுறான். அப்போ மகாவிஷ்ணுவோட உடம்புல இருந்து ஒரு சக்தி வெளிப்பட்டு அது பெண் உருவம் எடுக்குதுங்க. அந்த பெண் உருவம் வந்துட்டு முரணை வந்துட்டு வெற்றி பெறுதுங்க. வெற்றி பெற்று மகாவிஷ்ணுவை கொல்ல விடாமல் தடுத்துருதுங்க. அப்படி தடுத்த உடனே மகாவிஷ்ணு முழிச்சுக்கிறாரு. முழிச்சதும் முரண் வந்துட்டு அந்த பெண்ணுக்கு ஏகாதசின்ற ஒரு பட்டத்தை அப்போ பேரை வந்துட்டு முரன்ற அரக்கன் தாங்க வைக்கிறாரு. மகாவிஷ்ணு வந்து இந்த நாளில் என்னை வழிபடுற எல்லாருக்கும் வைகுண்டத்தோட, அதாவது சொர்க்க வாசல்ல ஒரு பதவி கிடைக்கும்னு சொல்லிட்டு வரன் தர்றாருங்க. ஏகாதசி ஜனவரி ஒன்பதாம் தேதி பிற்பகல் பன்னெண்டு இருபத்தி ரெண்டுக்கு தொடங்குதுங்க. தொடங்கி ஜனவரி பத்தாம் தேதி காலை பத்து பத்தொம்போது மணி வரைக்கும் இருக்குங்க. இந்த டைமில் சொர்க்க வாசல் திறந்திருக்குங்க. இந்த சொர்க்க வாசல் திறந்திருக்கும் பொழுது நீங்கள் பெருமாளை போய் தரிசிச்சுட்டு ஒரு துளசி மாலை அணிவிச்சிட்டு சொர்க்க வாசலை பார்த்துட்டு வர்றது மூலமாக உங்களுக்கு நீங்கள் நினச்ச எல்லாமே நடக்குங்க. நீங்கள் சொர்க்க வாசல் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து பெருமாளுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி இந்த ஒரு விதை மூலமாக பெருமாளுக்கு சமர்ப்பித்து நீங்கள் என்ன கேட்டாலும் அது அப்படியே நடக்குங்க. அது என்ன அது என்ன விதைன்னு தானே கேட்குறீங்க. அதுதாங்க துளசி விதை. துளசியோட எல்லா பாகத்துலேயும் ஒவ்வொரு தெய்வங்கள் குடியிருக்குங்க. துளசியோட இலையில மகாவிஷ்ணுவும், அதோட வேரில் அன்னை மகாலட்சுமியும், அதோட விதையில லட்சுமி குபேரரும் குடியிருக்காங்கங்க. அந்த விதையை நீங்கள் பெருமாளோட பாதத்தில் சமர்ப்பித்து நெய் தீபம் ஏற்றி துளசி தண்ணீர் வச்சு வழிபடணுங்க. துளசி தண்ணீரில் வந்துட்டு பச்சை கற்பூரம், துளசி, ஏலக்காய், தண்ணி இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி உங்களோட குடும்பத்தினருக்கு பெருமாளுக்கு படைச்சதுக்கு அப்புறமா அதை அதை பிரசாதமாக கொடுங்கங்க. இது வந்து உங்கள் வீட்டில் சுபிக்ஷத்தை உண்டாக்குங்க, செல்வத்துக்கு வழிவகுக்குங்க. பணம் ஏதாவது ஒரு வழியில் வந்துக்கிட்டே இருக்குங்க. கடன் அதிகமாக இருந்தால் கடன் சுமைகள் குறையுங்க. உங்களோட பிள்ளைகளோட படிப்பு அதிகரிக்குங்க. உங்கள் அரசு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்படி நீங்கள் வேண்டுறது மூலமாக கண்டிப்பாக நடக்குங்க. அந்த விதையை அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த விதையை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் வச்சு ஒரு ரூபா நாணயத்தையும் இல்லை அஞ்சு ரூபா நாணயமோ ஏதாவது ஒரு நாணயத்தை வச்சு அந்த விதைகளை உதுத்து அதில் வச்சு நல்லா அதை மடித்து உங்களுக்கு எந்த இடத்துல பணம் சேர்ப்பீங்களோ, பீரோலையோ இல்லை தொழில் பண்ணுறவங்களா இருந்தால் கல்லாப்பெட்டியிலோ வச்சுருங்க. இல்லை வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களா இருந்தால் நீங்கள் படிக்கிறதுக்கு புக்ஸ் அடுக்கி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த செல்ஃப்லேயோ இல்லை உங்கள் பேக்லேயோ இதை வச்சுருங்க. இந்த ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த விதைகளை மட்டும் மாற்றிக்கிங்க. இது இப்படி நீங்கள் வேண்டுறது மூலமாக பெருமாள் வந்து நீங்கள் என்ன கேட்டாலும் அதை அப்படியே செய்வாருங்க. முடிஞ்ச வரைக்கும் பெருமாளுக்கு ஏகாதசி டைமில் விரதம் இருந்து வந்து இந்த விளக்கேற்றுங்க. கண்டிப்பாக விரதம் இருக்கும்போது உங்களுக்கு நீங்கள் என்ன கேட்டாலும் அது உங்களுக்கு அப்படியே நடக்குங்க. நீங்கள் முழுசாக முதல் நாள்ல இருந்தே அந்த ஏகாதசி தொடங்குது இல்லையா டைம், ஜனவரி ஒம்போதுலேருந்தே விரதத்தை தொடங்கிருங்க. அன்னைக்கு விரதத்தை தொடங்கி நைட்டு ஃபுல்லாக கண் முழிச்சிருந்து பெருமாள் கோயிலில் சொர்க்கவாசலை பார்த்துட்டு பெருமாளுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து பெருமாளை வணங்கிட்டு அதுக்கப்புறமா முடிஞ்ச வரைக்கும் நிறையா காய்கறிகள் போட்டு சமைச்சு உங்களோட விரதத்தை முடிங்க. அப்படி நீங்கள் செய்கிறது மூலமாக உங்களுக்கு நீங்கள் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக வைகுண்ட ஏகாதசியில் மட்டும் நம்ம என்ன வேண்டினாலும் அது அப்படியே நடக்குங்க. முழு மனசோட இதை பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன கேட்டாலும் அது நடக்குங்க. ஏற்றத்தை தரக்கூடிய ஏகாதசி விரதம்னு இந்த விரதத்துக்கு பேரே அமைஞ்சிருக்குங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் விரதம் இருந்து இந்த வைகுண்ட ஏகாதசியில் நீங்கள் நினச்சதை பெருமாள் கிட்ட வழிபடுங்க, கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே மாதிரி பரமபத வாசல்னு சொர்க்க வாசலுக்கு இன்னொரு பேர் இருக்குங்க. இந்த பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் முதல் நாள் நைட்டு போய் விரதம் இருந்து சொர்க்க வாசலை பார்த்துட்டு வாங்க. நீங்கள் நினச்ச எல்லாமே நடக்கும். பெருமாளோட ஆசையும் அனுகிரகமும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் நிறைச்சி இருக்கணும்னு சொல்லி நான் பெருமாள்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிறேங்க. நான் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.